ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் நந்தனார் அருளிய துல்லிய ஆசினூல் 8/3/2024 வெள்ளிக்கிழமை. குருபரா குன்றமர்ந்த வேளா குமரா ஞான தலைவா ஆறுமுக அப்பனே உமை போற்றி. அவதாரம் நீ கலியுகம் தன்னில் தன்னிலே அரங்க மகானாக தவசியாக தருமராசனாக வந்து மண்ணுலகில் அற்புதம் நிகழ்த்த மார்க்கமுடன் உன் பெருமை கூறியே சோபகிருது சால் திங்கள் குறைவிலா இருபானை திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை. தெரிவிப்பேன் நந்தனார் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற அரங்கனாக முருகன் ஞானமாக சன்மார்க்கம் தனை பலம் பெற மக்களிடை விதைத்து பசிப்பினி விரட்டும் அருமருந்தை அமுதாக வழங்கி அண்ணலாய் காட்சி தர வருமுலகில் உலகோர் தேடி வாஞ்சையுடன் அரங்க மகானின் மலர்பதம் பற்றி மாண்புற நல்ல பண்புற வேண்டி வகையான வழிகாட்டல் தா என வணங்கி தீட்சை ஆசி பெற முன்பிறவி வழியான ஆணவ ஆசாபாச மலங்கள் ஆசியால் அகன்றோடி சடிதி அடிபணியும் தெளிவு திடம் கூடியே இயல்பு எளிமை நிலை குருவருளின் மகிமை நிழல் பெருமை நாடிய அமைதி பாதுகாப்பு ஞான வாழ்வின் ரகசியம் விளங்கி தொடர்கின்ற பிறப்பினை விட்டகலும் வழிமுறை தேடி களங்கமர தயவு நெறிப்படவே கண்ணியமான வாழ்க்கை முறையாக கடைபிடித்து நன்கு முழுமை தரும் ஞான வழிகளுள் நிறைவாக இறங்கி மகிழ்ந்து நித்தம் நித்தம் அன்ன சேவையாற்றி உலகம் தனில் சீடனென அரங்க மகானிடம் அவனியில் அடையாளம் கொண்டுவிட ஆவாரப்பா அனைவரும் ஞானிகளாக. துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.